ஒரு நாட்டில் புகழ் பெற்ற ஓவியன் ஒருவன் இருந்தான். அந்த நாட்டு அரசரிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்குச் சென்றான் அவன். அவனை வரவேற்ற அரசர், உன் ஓவியத் திறமையைப் பற்றி கேள்விப்பட்டேன். என்னை நீ அப்படியே ஓவியமாக வரைந்து தர வேண்டும் என்றார். அரசே, தங்கள் கட்டளையை அப்படியே நிறைவேற்றுவேன் என்றான் அவன். அரண்மனை ஓவியர்கள் சிலர் அவனை சந்தித்தார்கள். அரசரை ஓவியமாக வரைவதில் உள்ள சிக்கலை சொன்னார்கள். அதிர்ச்சி அடைந்த அவன் சோகத்துடன் வீடு வந்து சேர்ந்தான். அவனை பார்த்து அவன் மனைவி, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அரசர் தன்னை அப்படியே ஓவியமாக வரைந்து தர சொல்கிறார் என்றான். அருமையான வாய்ப்பு ஆயிற்றே, இதனால் உங்கள் புகழ் மேலும் பரவுமே, மகிழ்ச்சி அடைய வேண்டியதற்கு ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நம் அரசருக்கு ஒரு கண் குருடு அல்லவா? ஆமாம், அதற்கு என்ன? இதற்கு முன் ஓர் ஓவியர் அரசரை அப்படியே ஓவியமாக வரைந்தாராம். அதை அரசர் கோபம் கொண்டு, உனக்கு என்ன ஆணவம் இருக்க வேண்டும்? எனக்கு ஒரு கண் குருடு என்பதை ஓவியமாக வரைந்து எல்லோருக்கும் இதை அறிவிக்கின்றாயா? இப்படி செய்த உனக்கு 100 கசையடியும் 4 ஆண்டு சிறை தண்டனையும் வழங்குகிறேன் என்றாராம். ஐயோ, என்ன செய்வது? உள்ளபடி வரைந்தாலும் தண்டனை, அரசர் மகிழுமாறு ஓவியத்தில் சிறிய மாற்றம் செய்தாலும் தண்டனையாம். இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை. அதனால்தான் சோகத்தில் இருக்கிறேன் என்றான். அறிவு நிரம்பிய அவன் மனைவி சிந்தனையில் ஆழ்ந்தாள். நல்ல வழி ஒன்று அவளுக்கு தோன்றியது. தன் கணவனை பார்த்து, இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க வழி உண்டு. நான் சொல்வது போல ஓவியம் வரையுங்கள் என்று வழிமுறைகளை சொன்னாள். மறுநாள் அரண்மனை சென்று அரசரை வணங்கினான் அவன். அரசே, மற்றவர்களைப் போல உங்களை நிற்க வைத்து ஓவியம் வரைய விரும்பவில்லை. சிறந்த வீரர் நீங்கள். ஏதேனும் வீரச் செயலில் ஈடுபட்டிருப்பவரைப் போல உங்களை வரைய விரும்புகிறேன். நீங்கள் வேட்டைக்கு செல்லும் போதெல்லாம் என்னையும் உடன் அழைத்து செல்லுங்கள். உங்கள் உருவத்தை என் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்கிறேன். அதன் பிறகு ஓவியம் வரைந்து தருகிறேன் என்று வேண்டினான் அவன். அரசர் அதற்கு ஒப்புக்கொண்டார். வேட்டையாட அவர் காட்டிற்குள் செல்லும் போதெல்லாம் அவனையும் உடன் அழைத்துச் சென்றார். 2 மாதங்கள் சென்றன. ஓவியனை பார்த்து அவர், இன்னுமா நீ என்னை ஓவியம் வரையவில்லை என்று கேட்டார். அரசே, நீங்கள் வில்லில் அம்பு பூட்டி குறி வைப்பதைப் போல ஓவியம் வரைந்துள்ளேன். சில இடங்களில் வண்ணம் பூச வேண்டியுள்ளது. அதை இன்று முடித்து விடுவேன். அரண்மனைக்கு நாளை அந்த ஓவியத்தை கொண்டு வருகிறேன் என்றான். சொன்னது போலவே மறுநாள் ஓவியத்துடன் அரண்மனைக்கு சென்றான். அந்த ஓவியத்தை வாங்கி பார்த்தார் அரசர். அதில் அவர் வில்லில் அம்பு பூட்டி ஒரு கண்ணை மூடிக்கொண்டு மான் ஒன்றிற்கு குறி வைப்பதைப் போல அற்புதமாக வரையப்பட்டு இருந்தது. மூடியிருந்த கண் அவருடைய குருட்டு கண், திறந்திருந்த கண் பார்வையுள்ள கண். தன் குறை தெரியா வண்ணம் அழகாக வரையப்பட்டிருந்த அந்த ஓவியத்தைக் கண்டு மகிழ்ந்தார் அரசர். ஓவியனே, நீ எப்படி வரைந்தாலும் உனக்கு தண்டனை தரும் எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் நீயோ என் குறை பிறருக்கு தெரியா வண்ணம் மிக அழகாக வரைந்திருக்கிறாய். அதே சமயத்தில் நீ யாரையும் ஏமாற்றவும் இல்லை. உன் திறமைக்கு என் பாராட்டுக்கள்.
என் அன்பு பரிசாக விலை உயர்ந்த இந்த முத்து மாலையையும் 1000 பொற்காசுகளையும் பெற்றுக்கொள் என்றார் அரசர். இந்த கதை கூறும் நீதி குறையை நிறையாக்குதல். அதாவது ஒருவருடைய குறையை சுட்டிக்காட்டும் போது அவர்களை காயப்படுத்தாமல் அதே சமயம் உண்மையை மறைக்காமல் அழகாக வெளிப்படுத்துவதே சிறந்த கலை மற்றும் பண்பாகும். இக்கட்டான சூழ்நிலையிலும் பதற்றப்படாமல் அறிவாற்றலை பயன்படுத்தினால் பேராபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் பெரும் புகழையும் பெறலாம். எதையும் குறையாக பார்க்காமல் அதை எப்படி ஒரு சிறப்பாக மாற்றலாம் என்று சிந்திப்பதே ஒரு வெற்றியாளரின் அடையாளமாகும். நன்றி. இது போன்ற கதைகளை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.